chennai காசிமேட்டில் கடை கடையாக ஆய்வு செய்து பறிமுதல் செய்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள். பார்மலின் ரசாயனம் கலந்த மீன்களை உண்ணும்போது மனிதர்களின் தோல், கண்கள் பாதிக்கப்படுவதுடன் வயிறு, சிறுநீரகம், கல்லீரல் பாதிப்பு ஏற்படும் என மருத்துவ தகவல்கள் வெளியிடப்பட்டு வரும் நிலையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அவ்வப்போது மீன் மார்க்கெட்டுகளில் அதிரடி சோதனை நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் சென்னை காசிமேட்டிற்கு சென்ற உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கடை கடையாக ஆய்வு செய்து கொண்டிருக்கும் காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமார் தலைமையிலான குழுவினர் காசிமேடு மீன் மார்க்கெட்டிற்கு சென்று கடை கடையாக தீவிர சோதனை நடத்தினர். ரசாயனம் கலந்த மீன்கள் உள்ளனவா என்றும் சோதனைக்கு ஏராளமான மீன்களை எடுத்துச் சென்றனர். மேலும் ஐஸ் பெட்டிக்குள் வைக்கப்பட்ட பழைய மீன்கள், கெட்டுப்போன மீன்கள் என கூறி ஏராளமான மீன்களை பறிமுதல் செய்து அவற்றை அங்கேயே அழித்தார்கள்.